Hi hello welcome to Sri Universe. இன்னைக்கு நம்ம சேனலில் நல்ல காரசாரமான வெண்டைக்காய் puli kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வெண்டைக்காய் puli kulambu செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வெண்டைக்காவை நல்லா கொல கொழப்பு இல்லாமல் வறுத்துக்கலாம். கொல கொழப்பு சீக்கிரம் போகணுன்னா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் போயிடும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி கூடவே கடுகு வெந்தயம் போட்டு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டு சால்ட்டும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினாலும் தக்காளியும் சேர்க்கலாம். தக்காளி நல்லா கொல கொலப்பாக வதங்குற வரைக்கும் வதக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வாங்க நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காய் இருக்குல்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கூடவே மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இது நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும், எண்ணெய்லாம் மேலே திரண்டு வர மாதிரி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தட்டு போட்டு மூடி இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க puli kulambu எப்படி ரெடி ஆயிருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க கம கமன்னு puli kulambu ரெடி ஆயிடுச்சு. மேலே எப்படி எண்ணெய்லாம் திரண்டு வந்திருக்குன்ட்டு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.